ஒரு நிஜமான கதை. இந்த கதை சொல்லத்துக்கு முன்னாடி பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்க்க வேணா ஸ்கிப் பண்ணுங்க. இது வந்து பெரியவங்களுக்கு சொல்லணும்னு நான் விரும்புறேன். ஃபேமிலி லைஃப்ல எல்லாருமே வந்து செக்ஸ் வந்து ஒரு திருப்தமான விஷயம், அது இருக்கணும். ஆனா இந்த கதையில வந்து ஹஸ்பண்ட் நிறைய குடிக்கிறாங்க. அப்புறம் குடிச்சிட்டு வந்து ஒரு நாள் வைஃப் கிட்ட சொல்றாங்க, எனக்கு உங்களோட இருக்கணும், செக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வைஃப் வந்து சொல்றாங்க, ஏங்க எனக்கு இன்னைக்கு பீரியட், எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, எனக்கு முடியாது அப்படின்னு சொல்றாங்க.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல என்ன மன்னிச்சு கொள்ளுங்க, இந்த பெண்ணு முதல்ல என்ன மன்னிச்சு கொள்ளணும். அதாவது கதையை நாங்கள் வந்து சொல்லலாம், ஆனால் காதுக்க வந்து கதையை ஊதக்கூடாது. அதுதான் இந்த கதையில் எனக்கு புரிந்த ஒரு உண்மை. ஆம், இது இந்த பெண்ணுக்கும் எனக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த பெண் சிங்கள பெண், ஒரு பெரிய பிரபலமான பெண், பல நல்ல வீடியோக்களை போட்டிருக்கு. நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, அருமையாக இருக்கும் வீடியோக்கள் பார்க்கல. ஸோ அப்படி பார்த்து கொண்டு போய் தட்டி கொண்டு போய்க்கலாம். இந்த பெண்ணின் இந்த வீடியோவை கண்டுட்டு இந்த கதையை கேட்டேன். கேட்ட உடனே எனக்கு அப்செட், உண்மையை சொல்கிறேன். என்னென்று இப்படி ஒரு ஒரு கதை இப்படி என்று நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த உலகத்தில் இருக்கா? நாங்கள் அப்படியான உலகத்திலே வாழ்கிறோம், இந்த கர்மம் இருந்த உலகத்திலே வாழ்கிறோம் என்ற எண்ணம் என்ன தோண்டிச்சு. அப்படியே நான் சிந்திச்சு கொண்டு போய்க்கல. ஆனால் இந்த கதையில் எனக்கு ஐம்பது வீதம் நம்பிக்கை இல்லாமல் கிடக்கு. இது ஏதோ ஒரு வகையில் சின்ன ஒரு இயற்றின கதை என்ற மாதிரியே எனக்கு தெளி தெளிவாக தெரியுது. ஆனால் இயற்றினாலும் அது வந்து மனித இனத்துக்கே ஒரு அவமானமான கதை. அதனால இதுக்கு நான் ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிறேன், சிறு எதிர் எதிர்ப்பு தான் அது. அதாவது நான் அந்த பெண்ணுன்ற கோவத்தில் இல்லை, இந்த கதையை அந்த பெண்ணுக்கு எழுதி கொடுத்தாக்கின்ற கோவத்தில் நான் அந்த கதைக்கிறேன். ஏனென்றா இந்த பெண் சொன்னது வந்து ஒரு ஆண் மது போதையில் இருக்கேக்கல ஒரு தன் மனைவி பீரியட் என்று பார்க்காமல் செக்ஸ் செய்து அந்த மனைவி இறந்துட்டார். அதாவது அந்த ஆண் சொல்லியிருக்கிறார், நீ இன்றைக்கு என்னோட செக்ஸ் செய்யாட்டி நான் என்ன மருதலோட போயிருப்பேன். அப்போ அவர் என்ன மருதல் என்ன மருதல் என்ன மருதியோட போகக்கூடாது என் கணவர் என்றதுக்காக தான் ரத்தம் வர வர செக்ஸ் செய்தார் என்று சொல்லியிருந்தார். கேட்கக்கூடியதா இல்லை, உண்மையாக சொல்கிறேன். அதாவது ஆணாக நான் என்னால் இது சகிக்க முடியலை, கேட்க முடியலை. எனக்கு நானும் ஒரு மதுப்பிரியன் தான். ஆனால் எந்த மது என்றாலும் எனக்கு அதாவது ஒரு நிதானம்ன்றது இருக்கும். நாளைக்கு விடிய எனக்கு அதை என்ன நடந்ததுன்றதுன்னு தெரியும். ஸோ அப்படி கொஞ்சம் நிலையில் இப்படி ஒரு கதையை சொல்லி நம்மட நம்மட இனத்துக்கு நடந்துச்சா அல்லாட்டி வேறு சிங்கள இனத்துக்கு நடந்துச்சா அல்ல வேறு நாட்டில் நடந்துச்சான்னு எனக்கு தெரியாது. ஸோ இது வந்து ஓரளவு ஐம்பதுக்கு ஐம்பது தான் இந்த கதைக்கு நான் மதிப்பு கொடுப்பேன். அதாவது உண்மையான கதையா பொய்யான கதையான்றது எனக்கு தெரியாது. இப்படி ஒன்று நடந்துச்சா இருந்தால் அந்த கொடூரமான அந்த மிருகம், அந்த மிருகத்தை அடித்து சாக்குறது தப்பில்லை. தயவுசெய்து நாம் உலகத்துக்கு சொல்கிறது நல்லதாக சொல்லுவோம். அப்படி நல்லதாக சொன்னா தான் இன்னும் நல்லதாக நடக்கும். நாங்கள் கெட்டதாக சொல்ல சொல்ல ஒருவன் நாளைக்கு இதையே ரைவண்ண பார்க்கவும் இங்கே உலகம் மாறிவிடும். ஸோ அதனால் தயவுசெய்து நல்லதை வெளியில் கொண்டு வருவோம். மன்னிக்கவும். நன்றி, வணக்கம்.